மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும், டிசம்பர் 31க்குள்ளே நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. டிசம்பர் 31க்குள்ளே என்னென்ன பெருசாக ஆகிட போகுது என்று பார்த்தோம். அதே நேரத்தில் 10ஆம் இடத்திலே சனி பகவான் என்ன பண்ணிட்டார், வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். இப்போது உங்களுடைய டார்கெட் என்னன்னா பிராண்ட் பண்ணுறது. நீங்கள் என்ன தொழிலை செய்தீர்களோ அதை பிராண்ட் பண்ணி அதுலேருந்து வருமானம் வருவதற்கான வழிகளை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய டார்கெட். இப்போ நீங்கள் 9 பாக்கெட் வச்சுருக்கீங்கல்ல, சாமி முன்னாடி 9 கவர் சின்ன சின்ன விரிச்சு விரிச்சு வச்சுருப்பீங்க. அந்த பிளாக் கலர், அது பிளாக் டார்க் ப்ளூ கலர், அது எல்லாத்தையும் ஒரு டார்க் ப்ளூ துணி எடுத்து அதில் கொட்டிருங்க. எல்லா எல்லையும் கொட்டிட்டு எல்லா பேப்பரையும் அப்படியே கசக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த துணியை பார்க்கறதுனால என்னடா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்கிறதுனால நானும் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் கரெக்டான பிரீத்தி. இங்கே நிறைய பேர் கருப்பு கலர் செப்பல் போட்டால் சனிக்கு பிரீத்திலாம் சுற்றிட்டு இருக்கான். அப்படிலாம் இல்லை, சனி பகவானை கடவுளாக பார்த்து கடவுள் மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. இங்கே நிறைய பேர் இப்படி தான் சுற்றிட்டு இருக்கான். அதனால அதெல்லாம் இங்கே கடவுளை ஒரு ரெஸ்பெக்டாக மிதுனராசிக்காரர்கள் இதை பண்ணாலே போதும், உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும், டிசம்பர் 31க்குள்ள நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. டிசம்பர் 31க்குள்ள என்னென்ன பெருசாக ஆகிட போகுது என்று பார்த்தோமே ஆனால், இந்த ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்திலே யோகாதிபதி வீட்டில் இருக்கிறார். 6ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த செவ்வாய் 6ஆம் இடத்திலே இருக்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சரியாயிடுது நண்பர்களே. வியாதி, கடன், கஷ்டம் எது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். அப்ப ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்றால் என்ன அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகின்ற பீரியட். அதை குரு பகவான் பார்க்கிறார். அதே நேரத்தில் 10ஆம் இடத்திலே சனி பகவான் என்ன பண்ணிட்டார், வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். இப்போ உங்களுடைய டார்கெட் என்னன்னா பிராண்ட் பண்றது. நீங்கள் என்ன தொழிலை செய்தீர்களோ அதை பிராண்ட் பண்ணி அதுலேருந்து வருமானம் வருவதற்கான வழிகளை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய டார்கெட். காரணம் என்னவென்றால், உங்களை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் 10ஆம் இடத்திலே வந்த ஒரு பெரிய விஷயமே நிறைய பலன்களை தருகிறது. என்ன பலன்? உங்களை உலக புகழ் பெற வைக்க போறார் இந்த சனி பகவான். அந்த உலக புகழை எப்படி பெறுவது? 10ஆம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் உங்களை பிராண்ட் பண்றார். ஸோ சனியை பிரீத்தி பண்றதுக்கு ஒரு குரு பார்வை சனி பகவான் மேல் படுகிறது, அது ஒரு விஷயம். நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். முதல்ல பிராண்ட் ஆகிறதுக்கு வழி, ஏன்னா குரு 2ஆம் இடத்துல தான் உச்சம் இருக்கிறார். நண்பர்களே, ஒரு எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு அதை கருப்பு கலர் பேப்பரில் அல்லது கருநீல பேப்பரில் அந்த எள்ளை போடுங்க. போட்டு அதை மடித்து தலைமாட்டில் வச்சு படுத்துருங்க. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக படுத்துருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த எள்ளு பாக்கெட் எடுத்து சாமி முன்னாடி பிரித்து வச்சுருங்க. ரைட், வேலைக்கு போங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்க வேண்டாம். அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி அதே மாதிரி ஒரு கருப்பு கலர் பேப்பர் எடுத்து அதில் எள்ளு கொஞ்சம் கொட்டி தலைமாட்டு கடியில் வச்சு படுத்துக்கோங்க. அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாமி முன்னாடி வச்சுட்டு வேலைக்கு போங்க. அதுக்கு அடுத்த நாள் 3வது நாள் 4 5 6 7 8 9வது நாள் முடிச்சு 10வது நாள் என்ன பண்ணுங்க, இப்போ நீங்கள் 9 பாக்கெட் வச்சுருக்கீங்கல்ல சாமி முன்னாடி 9 கவர் சின்ன சின்ன விரித்து விரித்து வச்சுருப்பீங்க. அந்த பிளாக் கலர், அது பிளாக் டார்க் ப்ளூ கலர், அது எல்லாத்தையும் ஒரு டார்க் ப்ளூ துணி எடுத்து அதில் கொட்டிடுங்க. எல்லா எல்லையும் கொட்டிட்டு எல்லா பேப்பரையும் அப்படியே கசக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த துணி அப்படி கட்டுங்க. இந்த எள்ளு, அதாவது கருப்பு துணியை கட்டிட்டு தலையை 3 வாக்கில் இப்படி 3 வாக்கில் இப்படி சுற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் கடலில் தூக்கி போட்டுருங்க. கடலை தூக்கி போட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. கண்கண்ட பலன். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பிரீத்தி வக்கர நிவர்த்தி செட்டில் ஆகி பிராண்ட் ஆகிடுவீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம். இதை எள்ளை வந்து எள்ளு சாதமாக கொடுக்கறது அது that is different. தலைமாட்டில் வச்சு தூங்கும்போது அந்த தானியம் வந்து உங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்குமா. இது ஒரு நம்பிக்கை. கையில் காப்பு போட்டுக்கோங்க. காப்பு, செம்பு காப்பு. அந்த காப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆஞ்சநேயர் அதில் இருந்தால் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அதை போட்டு எப்பவும் ஜெய் நாமக்கல் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தடவை விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நங்கநல்லூர் போயிட்டு வாங்க, நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. இது மாதிரி ஹைட்டாக இருக்கிற ஆஞ்சநேயர், கைகூப்பி ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கவிக்ஷமக வந்தேலங்கா வயங்கரம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் அப்படி வரும். அதில் அதெல்லாம் படிச்சு பாருங்க. இல்லை சார் எனக்கு சமஸ்கிருதம் வரல. அஞ்சிலே ஒன்று பற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றுக்காக ஆரியர்க்காக ஏகி அவர் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அந்த மாதிரிலாம் புத்திர்பலம் யசோதைரியம் உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க. ஆஞ்சநேயருக்குரிய பிரீத்தி நீங்க சொல்ல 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 சனி பகவானுடைய கோபம் தணிகிறது. 10ஆம் இடத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தவர் மிகப்பெரிய ஒரு பெரிய ரீச்சை கொடுக்க ஆரம்பிக்கிறார். தினமும் காலையில சனி பகவானை இந்த மாதிரி பண்ணுங்க. இதை இந்த ஆஞ்சநேயரை பார்த்துட்டே இருந்திருங்க, ஆஞ்சநேயரை பார்த்துட்டே பண்ணுங்க. சனி பகவான் பிரம்மச்சரியர்களுக்கு ரொம்ப, இப்போ இந்த கார்த்திகை மாதம் வருகிறது. இப்போ இந்த டிசம்பருக்குள்ள, இப்போ இந்த புரட்டாசி ஐப்பசி முடிச்சதுக்கப்புறம் கார்த்திகை வரும். இந்த கார்த்திகை மாதம் கன்னிசாமி இருந்தாங்கன்னா, அதாவது வந்து இப்போ புதுசாக மாலை போடுறாங்கல்ல, அவங்கள கன்னிசாமின்னு சொல்லுவோம். இப்போ சபரிமலைக்கு ஃபர்ஸ்டாக மாலை போடுறாங்கல்ல, அவங்கள தான் கன்னிசாமின்னு சொல்லுவோம். அவர்களுக்கு உடைகள் எடுத்து கொடுங்க. துணி, அதாவது வந்து மேலே போடுற அங்கவஸ்திரம், வேஷ்டி எடுத்து கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம். சனி பகவான் ரொம்ப குளிர்ந்துருவார். ஐயப்பனுக்கு அவர் பிரீத்தி, ஐயப்பனுக்கு கும்பிடு. அதனால தான் ஐயப்பனுக்கு நம்ம டார்க் ப்ளூ போடுறோம். சனிக்கு பிரீத்திங்கிறதுனால தான் அதை பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் இப்போ காவி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயப்பனோட கான்செப்டே என்னன்னா டார்க் ப்ளூவும் டார்க் பிளாக்கும் சனிக்காக போடுறது தான். சரியா? ஐயப்பனுக்கு நீங்கள் அந்த கன்னிசாமிக்கு நீங்கள் இது வாங்கி தர்றது. கன்னிசாமி ஒரு தடவை நீங்கள் வந்து 48 நாள் பண்ணுற போது ஒரு தடவை பூஜை வைப்பாங்க. அவங்க வீட்டில் ஐயப்பனுக்காக பூஜை வைப்பாங்க, எல்லாரையும் இன்வைட் பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கான செலவு கொடுங்க, சனி பகவான் பிரீத்தி ஆயிடுவார். சனி பகவான் மகிழ்ந்து சந்தோஷமாக பண்ணுவார். அல்ல அதுவும் நம்ம காசு இல்லைன்னா அவங்க யாராவது ஐயப்பனுக்கு மாலை போட்டு கும்பிடுறவங்க இந்த படிக்கட்டு வச்சிருப்பாங்க. படிக்கட்டு வச்சு தான் ஐயப்ப பூஜை பண்ணுவாங்க. அந்த படிக்கட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா பெரிய புண்ணியங்க, மிகப்பெரிய புண்ணியம்.
இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பரிகாரங்கள். சனி பகவானுடைய பிரீத்தி. சனினா கருங்கல், கோயிலுக்கு கருங்கல் வாங்கி தர்றது அவ்வளோ பெரிய பரிகாரம். சனி பகவானுக்கு பிரீத்தி. இப்போ ஸ்ரீமடத்தில் நாங்கள்லாம் சனிக்குள்ளேயே டைரெக்டாக டீல் பண்ணுறோம். டெய்லி சனிக்கு சனியுடைய மந்திரங்கள் சொல்லி ஹோமமே பண்ணுறோம். எங்களுக்கு சனியை டைரெக்டாகவே நாங்கள் பண்ணுறது. உங்கள் இப்போ சாதாரண வாழ்க்கையில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து சனிக்கு இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. ஸோ அப்போ பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கு பிரீத்தியாக எள்ளு சாதம், எள்ளு உருண்டை, எள்ளு விஷயங்கள் நீங்கள் நிறையா பண்ணணும். அதே மாதிரி கால பைரவருக்கு இருந்தால் நாய் சிலை வாங்கி கொடுங்க. கால பைரவருக்கு நாய் சிலை. இப்போ ஊர் வெளியே ஐயனாரப்பன் இருப்பாங்க. இது நிறைய பேர் சொல்லாத புது தகவல் நான் சொல்கிறேன். ஊருக்கு வெளியே ஐயனாரப்பன் இருப்பார். ஐயனாரப்பரோ முனியப்பனோ மதுரை வீரனோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கீழே வேட்டை நாய் வச்சுருப்பாங்க, அந்த ஊர் காவலுங்கிற மாதிரி. அந்த வேட்டை நாய் பொம்மை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரிய பலனுங்க. அல்லது வேட்டை குதிரை இருக்குது பார்த்தீங்களா, வேட்டை குதிரை அது முன்னாடி வச்சுருப்பாங்க. அல்லது கருப்புசாமி கோயிலுக்கு ஒரு பெரிய அருவா வாங்கி கொடுத்து கருப்புசாமிக்கு கம்பளி வாங்கி கொடுத்தீங்கன்னா சனிக்கு பிரீத்தி. இது நிறைய பேர் சொல்லாத பரிகாரம். இப்போ நம்ம யூடியூப்லாம் பார்க்கறதுனால என்னடா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்கிறதுனால நானும் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் கரெக்டான பிரீத்தி. இங்கே நிறைய பேர் கருப்பு கலர் செப்பல் போட்டால் சனிக்கு பிரீத்தின்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. சனி பகவானை கடவுளாக பார்த்து கடவுள் மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. இங்கே நிறைய பேர் இப்படி தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் இங்கே கடவுளை ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஒரு மனைவியை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுமோ, புடவை எடுத்து கொடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து I love யூனா ஓகே, ரோஸ் எடுத்து கொடுத்து I love யூனா ஓகே. கொடுக்குற கிஃப்ட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கா இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அப்போது இவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்போது அந்த சனி பகவான். அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை குரு பார்க்கும்போது என்ன ஏற்படும்? செவ்வாய்க்கு என்ன பண்ணலாம்? செவ்வரளி பூக்கள் உங்கள் வீட்டில் வளருங்க. செவ்வரளி பூக்கள் இந்த டிசம்பர் வரைக்கும் செவ்வரளி பூக்கள் வளருங்க. அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் அதிகமாக பாரிஜாதம் வளருங்க. அல்லது நந்தியா வட்டை இதெல்லாம் வளருங்க. இதெல்லாம் வந்து பிரீத்தி. குரு பார்வைப்படும் போது இந்த பூக்கள்லாம் எடுத்து நீங்கள் குரு பகவானுக்கு சமர்ப்பிங்க. செவ்வரளி பூக்கள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். துவரை தானியம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். துவரை தானியம், துவரையில் செய்யப்பட்ட துவரையை வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் முருகப்பெருமான் கோயிலுக்கு நீங்கள் தரலாம். இதெல்லாம் பாருங்க. ஸோ அப்போது இந்த மிதுனராசிக்காரர்கள் இதை பண்ணாலே போதும், உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே ஒரு Google meet link கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற ஹோமத்தை டெய்லி பாருங்க. 5 to 6 மணிக்கு வந்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.